இது என்னடா ட்விஸ்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு செம ஷாக்கிங்கான ஒரு விஷயங்கள் வந்து வீட்டுக்குள்ளே போயிட்டு இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ திவ்யா மேலே சாண்ட்ரா இவ்வளோ நாளாக எவ்வளோ காண்டாக இருந்திருக்காங்க அப்படிங்கிறது இப்போ தான் வந்து வெளிப்படுதை பார்க்க முடியுது. ஸோ இப்போ we Divya வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து சாண்ட்ரா கிட்ட வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ நீ என்ன சொல்ல வர அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதை முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அதே ஒரு விஷயத்தை வெளியே போய் பார்வதி கிட்ட வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க சொல்ல வந்த விஷயம் என்ன அப்படின்னா, லாஸ்ட் வீக் வந்து சாண்ட்ரா வந்து ரொம்ப டல்லாக இருந்ததுக்கான காரணம் தான் இப்போ பிரஜினை வந்து வெளியே போயிட்டாங்களோ அப்படிங்கிறது தான் வந்து அவங்க சொல்ல வந்தாங்க. ஒரு மூணு பேர் குரூப்பாக இருக்கும்போது ஒருத்தர் டல்லாக இருக்கும்போது அப்படியே எல்லாருமே ஸ்ப்ளிட் ஆகிட்டாங்க. ஸோ அதனால் எல்லா நாளையும் ஒரு கேம் சரியாக விளையாட முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட்டை வந்து வைக்கிறாங்க. இப்போ வந்து அந்த ஒரு விஷயத்தை பற்றி இப்போ சாண்ட்ரா கிட்டே வந்து பேசிகிட்டு இருக்கும்போது பார்வதி பக்கத்தில் உட்காந்துருக்காங்க. பார்வதி வந்து சொல்கிறாங்க, ஆள் ஆளுக்கு ஒரு கேம் ஆடுறாங்க, நீ வந்து பார்த்து இருந்துக்கோ அப்படிங்கிற மாதிரி பார்வதி வந்து சாண்ட்ரா கிட்டே வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், இப்போ வந்து அவள் வந்து நான் கேம் ஆடலை போன வாரம், அதனால தான் வந்து இப்போ ரஜின் வெளியே போயிட்டார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காளா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, ஆமாம் என்கிட்டயே அதுதான் வந்து திவ்யா வந்து சொல்லிக்கிட்டு இருந்தா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்வதி சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து இப்போ சாண்ட்ரா ஒரு சில பாயிண்ட்ஸ் வந்து பா திவ்யா பற்றி சொன்னாங்க. அதிலிருந்தே அவங்களுக்கு எவ்வளோ கோவம் அவங்களுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுது. இவளுக்கு வந்து நான் போகணும் வெளியே போகணும் அப்படின்னு சொல்லி அவள் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கா. ஏன்னா அந்த ஒரு யார் வெளியே போவாங்க அப்படின்னு கேட்ட போது வந்து சாண்ட்ராவை சொல்லியிருப்பாங்க போல். ஸோ அதனால் இவ நான் வந்து வெளியே போவேன்னு ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்திருக்கா போல். இப்போ வந்து பிரஜின் வந்து போயிட்டார், பிரஜின் இடத்துல வந்து நான் ஒரு சென்டிமெண்ட்டாக அவர் இங்கே இருந்தார் அப்படின்னு சொல்லி உட்காந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இருக்காமல் அவள் வந்துட்டு என்னை வந்து அதை எடு இதை எடுன்னு சொல்லிக்கிட்டு அவள் ஒரு விஷயம் வந்து பண்ணிகிட்டு இருக்கா. ஸோ அவள் என்ன வெயிட் பண்ணிட்டு இருந்தாளா பிரஜின் எப்போ போவாங்க அப்படின்னு சொல்லி, இல்லை என்ன எனக்கு புரியல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்வதி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, பிரஜின் வந்து நல்லா தான் பண்ணார். பிரஜின் வெளியே போனதுக்கான காரணம் என்னவாக இருந்திருக்கும் அப்படின்னா வந்து பெருசாக அவர் தெரியாமல் இருந்திருப்பாரோ அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி பார்த்தா அமித்தெல்லாம் என்ன பண்ணார், அவர் Evict ஆயிருக்கணும்ல அப்படிங்கிற மாதிரியும் இவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போது ச திவ்யாவுக்கு முழு பிரச்சனையே வந்து இப்போ நான் வெளியே போகல, பிரச்சனை இருந்திருக்கணும் அப்படிங்கிறதா இவங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து இப்போ சாண்ட்ரா வந்து சொல்லிட்டு இருக்கிறது ஒரு செம ஷாக்காக இருக்குது. இனிமேல் எனக்கு தெரிஞ்சு உங்க ரெண்டு பேருக்கும் நல்லாவே வந்து முட்டிக்கும்னு நினைக்கிறேன். பட் இப்போது இன்றைக்கி சாண்ட்ரா பேசின மாதிரி வேறு யாராவது திவ்யா கிட்டே பேசியிருந்தாங்க அப்படின்னா திவ்யா வந்து சும்மாவே விட்டுருக்க மாட்டாங்க. சாண்ட்ரா அப்படிங்கிறனால கொஞ்சம் சைலண்ட் ஆகிட்டாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு திரும்பவும் திவ்யா கிட்ட நாளைக்கு சாண்ட்ரா கத்துனாங்க அப்படின்னா திவ்யா ஏறி விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வாரம் அந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் நடக்கிறதுக்கான ஒரு ஹிண்ட் மாதிரி தான் வந்து தெரியுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் லைவ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.